ஹாலிவுட் நட்சத்திர நாயகன் ajith Kumar கடைசியாக விடாமுயற்சி படத்தில் நடித்துள்ளார். அடுத்த வெளியீடு குட் பேட் அக்லி ஆகும். இது மார்க் ஆண்டனி புகழ் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். நீண்ட காலத்துக்கு பிறகு ajith நடிப்பில் வெளியாகும் முழுமையான வணிக படம் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே குட் பேட் அக்லி படத்திற்கு மிகுந்த எதிர்பார்ப்பு உள்ளது. ஒரு வழியாக teaser வெளிவந்த நிலையில் டீசரில் ajith பல கெட்டப்பில் வெளிப்படுகிறார். மேலும் நடிகர் ajith தனது அட்டகாசம், ஸ்டைல் மற்றும் அற்புதமான வசன உச்சரிப்பு மூலம் ஒவ்வேறு அவதாரங்களில் நெருப்பை மூட்டுகிறார். சில பிரேம்கள் பில்லா ajithஐ நமக்கு நினைவூட்டுகிறார். மேலும் ஆதிக் ரவிச்சந்திரன் தனது teaser முழுவதும் ரசிகர் தருணங்களால் நிரப்புவதை உறுதி செய்கிறார். தலைப்பை குறிப்பிடுவது போல ajithஇன் கதாபாத்திரம் பல சாயல்களை கொண்டிருக்கிறது. மேலும் teaser திறம்பட வெளிப்படுத்துகிறது. இந்த உலகம் சில சூழ்நிலைகளில் நல்லவர்களை கூட கெட்டவர்களாக மாற்றும் என்று ajith கூறுகிறார். மேலும் விண்டேஜ் ajithஐ வெளிக்கொண்டு வந்ததற்காக ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் முழு பாராட்டுக்கும் தகுதியானவர். நட்சத்திர நடிகரை அவர் வெளிப்படுத்திய விதத்திற்காக இயக்குனர் நிச்சயமாக அனைத்து மூலைகளிலிருந்தும் கைதட்டலை வாங்குவார். ஜி வி பிரகாஷ்குமார் தனது தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக பின்னணி இசையால் டீசரை அழ அழகாக நிறைவு செய்கிறார். இது பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு சூறாவளியைப் போல தெரிகிறது. மைத்ரி மூவி மேக்ஸ் தயாரிக்கும் இந்த மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திட்டத்தில் த்ரிஷா கிருஷ்ணன் கதாநாயகியாக நடிக்கிறார். குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பல மொழிகளில் பிரம்மாண்டமாக வெளியிட திட்டமிட்டுள்ளது. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.